இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி மற்றும் குரு என்ற ஒரு கிரகம் வக்ரம் பெறுதல். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன், பத்தில் செவ்வாய், பத்தில் சுக்கிரன், இத்தனை கிரகம் பயணிச்சுட்டு இருக்குது இந்த குரு பயிற்சி இந்த காலகட்டத்தில். அப்போ நிர்வாகம், அதிகாரங்கள், அந்தஸ்துகள், சபையில் உங்களுக்கு கிடைக்கிற மரியாதைகள் கொஞ்சம் நஞ்சம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் தேவை, அதிகரிக்கணும். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களா, போயிட்டு வாங்க. ரொம்ப நாளாக பெண்டிங் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்பொழுது அரும் மருந்தாக இருக்கிறது. இங்கே வெப்ப கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது காம்படிஷன் இருக்கும். ஆனால் இவங்க தான் எதிரி, இவங்க நல்லவங்கன்னு ஈஸியாக புலப்படுகிற காலகட்டமாக உண்டு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி மற்றும் குரு என்ற ஒரு கிரகம் வக்ரம் பெறுதல். குறிப்பாக அந்த புதன் என்ற கிரகம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி இடம் மாறி மாறி பயணிச்சுட்டு இருக்கார், வக்ரம் பெறார், மாறி மாறி வர்றார். மிகப்பெரிய டாக்குமெண்ட் விஷயத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. லாபங்கள் இருக்கணுமா? உங்கள் ராசியில் கும்பம் என்ற வீடு நல்லா இருக்கணும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கும்பம் கெட்டவனுக்கு சேமிக்க முடியாது. ஏன்னா இதான் பானை. கும்பம் கெட்டவனுக்கு சேமிக்க முடியாது. அப்புறம் பார்ப்போம், கும்பராசியில் கெடுதல் இருந்து விரையாதிபதி சம்மந்தப்பட்டு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் சரியில்லைன்னு வைங்க, நீ எங்கத்த சேமிப்ப, கஞ்ச செலவாளின்றுவோம். சுச்சமுமே இங்கே தான் இருக்குது. அப்போ கும்பம் என்ற ஒரு வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படுகின்ற காலகட்டங்கள். அதனால் பேசுகின்ற சொல், செயல்கள் எல்லாமே கவனமாக பயன்படுத்திக்கங்க. இந்த ராசிக்கு நாலாம் அதிபதி பத்தில் பயணிக்கும் காலகட்டம். இப்போ வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்டது, ஹெல்த் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் ஓடும். ஹெல்த்தை உடல் எடையை குறைக்க தோணலாம், இல்லை வயசானவங்கள ப்ரெஷர், சுகரை கண்ட்ரோல் பண்ண வைக்கணும்னு தோணும், ஃபிசிக்கலி ஃபிட் சம்மந்தப்பட்டு தோணும். இப்போ தான் புகைப்படங்கள் எடுக்கின்ற காலகட்டம். நார்மலாக ஃபோனில் எடுக்கிறது இல்லை, ஒரு சபையில் நிற்கிற இடத்துல, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில், ஏதோ ஒரு சபைக்கு போயிருந்தேன், என்னை ஃபோட்டோ எடுத்தாங்க, அந்த ஃபோட்டோ பின்னாடி ஒரு வரும் போல் இருக்கு, நாங்களே கேட்டு வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இதுதான் இந்த சூட்சமம். பொதுவாக சுக்கிரன் என்றது பெண்களை குறிக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணணுன்னா இப்போ முயற்சி பண்ணுங்க. சார் தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், வீட்டில் வச்சே பண்ணலாமா, வேலைக்கு போயிட்டுருக்கேன் பண்ணலாமா? நிறைய பேர், நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிற ஆண்கள் மனைவி பேரில் போட்டு ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் இப்போ சரியான காலகட்டம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன், பத்தில் செவ்வாய், பத்தில் சுக்கிரன், இத்தனை கிரகம் பயணிச்சுட்டு இருக்குது இந்த குரு பயிற்சி இந்த காலகட்டத்தில். அப்போ நிர்வாகம், அதிகாரங்கள், அந்தஸ்துகள், சபையில் உங்களுக்கு கிடைக்கிற மரியாதைகள் கொஞ்சம் நஞ்சமாங்க. இது அத்தனையும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். மனப்பதட்டம் பட்ட கும்பம் தோல்வியை சந்திக்கிறது. மனப்பதட்டம் ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் ராசியில் ராகுன்னு ஒரு கிரகம் இருக்குது.
அதை குழப்பி குழம்பு வைக்கிறதுனே சொல்லலாம். ஏன்னா இந்த என்ன நடந்துரும்னா, ராகு பகவான் பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு போட்டு தூக்கத்தையும் கெடுத்து, உறவுகளில் கன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்து, இந்த நேரத்தில் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, உங்கள் ராசியே செவ்வாய் பகவான் பார்த்துட்ருக்கார். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், ராசியில் ஆல்ரெடி ராகு ராகு செவ்வாய் ரெண்டு தாக்கம் சந்திரனுக்கு இருக்கும்போது மனசு எப்படி இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இது வைராக்கியம் கோபமாக மாறுகிற மாதிரி இருக்குது, அதை பார்த்துக்கங்க. சரி, ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுனா உங்களுக்கு நல்லாயிருக்கும். சார், பணம் பொருளாதாரம் எப்படி இருக்குது? பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருகிற காலகட்டம். யாரெல்லாம் பணம் பணம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் அடுத்த சேமிப்பும் செய்யணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டது விஷயங்கள் நல்லா இருக்குது. அப்போ பணம் பொருளாதாரம் உண்டு, மெதுவாக வருகிறது. இதில் வேலை சம்மந்தம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற யோகம். ஆல்ரெடி ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், விட்டு வேறு பக்கம் வந்துட்டேன், திருப்பி அதே பக்கம் கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி நடக்க வாய்ப்புண்டு. அப்போ இந்த நேரத்தில் வேலையில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ரொம்ப அவசரப்பட்டுட்டோமோ, அவசரப்பட்டு அந்த வேலையை அக்செப்ட் பண்ணிட்டோமோ, இல்லை வேறு பக்கம் போயிருந்தால் நல்லா இருக்குமோன்னு ஒரு சூழ்நிலையில் வந்துட்டுருக்கு. ஒரு சிலர் அப்படின்னா ஜாதக ரீதியாக பார்த்தா தான் இது இருக்கிற வேலையை ரைட்டாக இல்லை மாறலாமா. நேற்றெல்லாம் ஒருத்தர் கேட்டார், சார் எனக்கு ஜாபில் ஹையஸ்ட்டு பொசிஷன் இருக்கேன், எனக்கு கீழே நாற்பது ஐம்பது பேர் பக்கம் வேலை செய்கிறாங்க, ஆனால் திருப்தி இல்லை அப்படிங்கிறார். அவர் ஜாதகத்தில் அந்த கும்பம் என்ற கும்பராசி, அதில் கூடவே சூரியன், அப்போ அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்காரு, கூட சனி தொண்ணூறோ தொண்ணூற்றி நாலோ பிறந்தவர் அவர், சனி அங்கே தான் இருக்கார். அப்படின்னு சொன்னேன், என்னங்க இப்படிங்கும்போது, சார் எனக்கு அதான் ஒரே பதட்டமாகவே இருக்குது, ஒரு என்னன்னே தெரியல, ஒரு பய உணர்வு வந்துக்கிட்டே இருக்குது, கோவப்படுறேன் அப்படிங்கிறவர். அப்போ அவர் வேலை மாறலாமா வேணாமா? சார் உங்களுக்கு வேலை அம்சம் இருக்குது, இந்த மனசு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தோம். இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். ரைட். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் தேவை, அதிகரிக்கணும். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களா, போயிட்டு வாங்க. ரொம்ப நாளாக பெண்டிங் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஏதோ ஒன்று சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், ஏதோ வழிபாடு இதாக இருக்கலாம், அதை பார்த்து என்னென்னு பார்க்கலாம். குலதெய்வத்துக்கு சிறு காணிக்கையோ அந்த கோயில் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு விளக்கு வாங்கி தரலாம், இல்லை ஒரு அங்கே சமையல் செய்கிறாங்க, சமையல் ஒன்று பாத்திரங்கள் செய்யலாம், ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு தேவை. இந்த நேரத்தில் உடம்பு சம்மந்தப்பட்டது, இந்த ராசிக்கு நான் சொல்லுவேன், உடம்பு உடல் எடை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் குரு பகவான் வரும்போது கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, வெயிட்டு சம்மந்தப்பட்டது வரும், கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்புகள் உண்டு. சரி, மேரேஜ் பார்ப்போம். சார் மேரேஜ் இருக்கா இல்லையா? ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும், ராகு கேது பரிகாரம் செய்த பின் திருமணம் நல்லாயிருக்கும். ஜாதகத்தில் ராகு கேது இல்லை, எங்கள் லக்னத்தில் இல்லைன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். விதி மதி கதி இந்த மூன்று சேர்க்கைகள் மூன்றுன்னு பார்க்கணும். லக்ன ரீதியாக வந்தால் அது விதியாகவும், சந்திரன் ரீதியாக வந்தால் அது மதியாகவும் சொல்லணும். இப்போ மதி என்ற ஒரு கிரகம், சந்திரன் கூட ராகு ஏழில் கேது வரும்போது அந்த இதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்க.
அப்போ நம்ம சொல்லுவோம், சார் ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கங்க, புற்றுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்கள், பாம்பு புத்து வழிபாடுகள் பண்ணிக்கங்க. இது நிறைய பெண்மார்கள் ஒத்துக்கலை. நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், மா இதுதான் காரணம். இதில் இந்த சூட்சமத்தில் அந்த மேடம் சொல்கிறாங்க, அவங்க ஒரு என் பொண்ணுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம், ஏங்க கல்யாணம் நடக்கலை? நான் சொல்கிறேன், அந்த பெண்ணுக்கு சந்திரன் ராகு. நான் தான் கேட்டேன், உங்கள் வீட்டில் யாருங்க சாமியாடி குறி சொல்லுவான்னு கேட்டால், இல்லை அந்த அந்த அவங்க ஹையர் அஃபிஷியல் அவங்க சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அம்மாவே அப்படி தான் இருந்தாங்க. ஒரு சில எங்கள் அம்மா பெரியம்மா, எங்கள் அம்மா கூட பரவாயில்ல, எங்கள் பெரியம்மாக்கெல்லாம் அவ்வளோ இது இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா தலைமுறை தலைமுறையாக அந்த ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்ருக்குது. சாமியாடி குறி சொல்லுதல், இவங்க இன்னொருத்தவங்க தான் மெடிக்கல் கொடுக்குறது, அப்போ இதெல்லாம் பார்க்கணும். ரைட். இப்போ இந்த சூட்சமம் என்னென்னா, ராகு கேது இதுக்கு பண்ணிவிட்டு திருமணம் பண்ணுங்க. நிச்சயமாக ஒன்று திருமண அனுகிரகங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. குருபலன் திருப்பி கிடைக்கிற வாய்ப்பாக இந்த வக்ரம் பெற்ற நிலையில் குருபலன் உண்டு. அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இந்த ராசி இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் விஷயத்தில் தாங்க கொள்ளப்பிட்டு இருக்கு. டாக்குமெண்ட் விஷயம், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், எல்லாமே அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி. இந்த ராசிக்காரங்க கும்பராசிக்கு நிறைய பேர் சொல்லிட்டேன். இப்போ என்ன ரீசெண்டாக பார்த்து எல்லாரும் கேட்குற ஒன்று, டாக்குமெண்ட்டு திருத்தம், டாக்குமெண்ட்டு வரல, காரு இன்சூரன்ஸு, இந்த ஏதோ ஒன்று ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் கேட்குறாங்க. ஆக மொத்தம் நெட் ரிசல்ட்னா ஏதோ ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் யூஎஸில் ஒருத்தர் இருக்கார், அறுபது நாளுக்குள்ளே வேலையை பிடிக்கணும், ஹெச்என்பி இருக்குது, ஆனால் அறுபது நாளுக்குள்ளே ஏதோ ஒன்று பிடிச்சாகணும், இல்லைன்னா கன்டினியூ பண்ண முடியாது. இப்படி வந்து சிக்கிட்டு இருக்கார். எல்லாமே இந்த டாக்குமெண்ட்டு தான். இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது ஜாதக ரீதியாக பார்த்தா ரொம்ப துல்லியமாக இருக்கும். ஒரு டைம் பீங்க்கு ஒரு இதை கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இதாக இருந்தால், பிரச்சனைகளாக இருந்தால், முதல்ல குழந்தை வடிவத்தில் இருக்கிற கிருஷ்ணர் வழிபாடு, இது குருவாயூராக இருக்கலாம், உடுப்பியாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஊர் அருகில் குழந்தை சம்பந்த வடிவத்தில் இருக்கிற கிருஷ்ணர் வழிபாடை தொட்டவுடன் டாக்குமெண்ட் ப்ராப்ளங்கள் தீர்வுக்கு வருகின்றன. சுச்சம் இங்கே தான். இப்போ ஹெல்த் விஷயம் கொஞ்சம் பார்த்துக்காங்க, ரொம்ப முக்கியம். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ் விஷயம் தாங்க வேகப்படுத்தணுங்க. பிஸ்னஸில் எப்போவுமே வாய் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. இப்போ எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்குது. காம்படிஷன் பண்ணவங்க விலகி போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற இந்த ஃபண்டமெண்டல் புக்கு பார்த்தீங்கன்னா இதில் தசாபுத்திகள் எப்படி வேலை செய்கிறது, நட்சத்திரங்கள், கிரகங்கள் இதெல்லாமே போட்டிருக்கேன். இதில் அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஜிபி, கூகுள் இதில் இருந்து கூகுளை சர்ச் பண்ணி பார்த்தாலே இதோட உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாம் ஈஸியாக நிறைவேறும். அதிகார பதவி உண்டு. சங்கங்கள் சபையில் பொறுப்புகள் அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்குற மாதிரி, ஸ்டேஜில் அழைச்சி ஒரு கௌரவம் கொடுக்குற மாதிரி ஏற்படுகிற வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கு ப்ராசஸ் பண்ணுங்கள். கடின உழைப்பு தான் உங்களுக்கு இப்பொழுது அரும் மருந்தாக இருக்கிறது. இங்கே வெப்ப கிரகங்கள் அதிகமாக இருக்கும்போது காம்படிஷன் இருக்கும். ஆனால் இவங்க தான் எதிரி, இவங்க நல்லவங்கன்னு ஈஸியாக புலப்படுகிற காலகட்டமாக உண்டு. அதை பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் பதினொன்றாம் அதிபதி வக்ரம் பெற்றாலே நம்ம ஒரே ஒரு ஐடியா பண்ணுவோம், வருகின்ற பணத்தை கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கங்க, நிறைய செலவு பண்ணிட வேண்டாம். இந்த நேரத்தில் கோல்டன் டைம், இதில் பயன்படுத்துகிற காலகட்டங்கள் அடுத்த வருகின்ற வருடத்துக்கு ஒரு விதையாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.